இன்றைக்கி சண்டே 2 Minutes Yogaவில் என்ன ஸ்பெஷல் லஞ்ச் இன்னைக்கு?
இன்னைக்கு ஸ்பெஷல் தான். என்னன்னு பார்க்கலாமா?
மீன் வச்சிட்டிங்க, பார்த்தோன்னு தெரிஞ்சு போச்சு.
ம்.
என்ன மீன் இது?
அது வந்து வஞ்சர மீன்.
வஞ்சிரம்?
எஸ்.
வந்துருச்சு அது.
ம்.
ம்.
அப்புறம் ஒயிட் ரைஸ்.
சுட சுட சூடான ஒயிட் ரைஸா?
ம்.
ஓகே. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பார்த்துருந்தோம், நீங்கள் என்ன மீன் பண்ணியிருக்கீங்கன்னு.
ம்.
ஓகே. இதெல்லாம் பண்ணுமா? ரொம்ப டைம் ஆகும். ம். என்ன விடைங்கம்மா?
ம். என்ன மீன் அது பாட்டுக்கு பக்கத்தில் வருது?
அது வரும் போகும். இது என்ன குழம்பு?
இது ஊளி மீன் குழம்பு.
ஊளி மீன்?
எஸ்.
Okay okay. ஊளி மீன் தான் குழம்புக்கு டேஸ்ட்டான மீன்.
ம்.
இது என்ன ஃப்ரை? ரெண்டு ஃப்ரை வச்சுருக்கீங்க.
ஒன்று வஞ்சர மீன் ஃப்ரையி, மேலாப்பில் இருக்குது ஊளி ஃப்ரை.
ஆ. ஊளி ஃப்ரை ரெண்டுக்கு என்ன டிஃப்ரெண்ட்டுக்கு இன்றைக்கி பார்த்துருவோம்.
ம். ம்.
ஆனால் ரேட்டு வஞ்சிர மீன் செம்ம ரேட்டு.
ம். ம்.
கிலோ 1000 ரூபா.
ம்.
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 தீபாவளி தான் நமக்கு இன்றைக்கி. ம்.
ம்.
குழம்பு மீன் ஒன்று தான் கொடுப்பீங்களா?
ம்.
ஒவ்வொரு கடையிலலாம் அள்ளி வைக்கிறாங்க மீனுங்கள்லாம்.
ம்.
ஆ.
எந்த கடைக்கு என்னை கூப்பிட்டு போனதே இல்லை.
ஒவ்வொரு கடை கொடுக்குறாங்க. நல்லாயிருக்கு வஞ்சிர மீன் நல்லாயிருக்கு.
எந்த கடை?
ஓடி மீன் குழம்பு மீன் எப்படிக்கும் பார்த்துருவோம்.
ம். ம்.
நல்லா குண்டு குண்டாக போட்டிருக்காங்க.
ம்.
ம். நல்லா பெரிய மீன் நல்லா டேஸ்ட்டாக இருக்குப்பா.
ம். ம்.
ஊளி மீன் குழம்பு செமையாக இருக்குது.
அத்தை இப்படி தான் வாங்குவாங்க. அத்தை இப்படி தான் வாங்குவாங்க பெருசாக.
அத்தை இப்படி தான் வாங்களா? My mummy.
ம்.
Okay okay okay. ஊளி மீன்.
அப்பப்போ அத்தைனா யாருன்னு சொல்லிடுறீங்க, மை மம்மின்னு.
ஆமாம், நீ வேறு அத்தனை உங்கள் அப்பா கூட பிறந்த அத்தைன்னு சொல்லிக்கூடாதுல்ல.
ம்.
சாரி, மிஸ் பண்ணிடக்கூடாது.
ம்.
ஓகே, வஜ்ர மீன், ஊளி மீன் இரண்டு மீன்களுமே நன்றாக இருக்கிறது உங்கள் கைவண்ணத்தில்.
ம். ம்.
ஓகே,
எல்லா புகழும் இறைவனுக்கே.
ஏதோ இன்றைக்கி ஆண்டவன் போட்ட பிச்சை.
ம்.
ஓகே.